ரிஷபராசிக்கான மே மந்த் ராசி பலன்கள். ராசி அதிபதி சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். ரிஷபராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள். ராசி அதிபதி பலமாக இருக்கனால் உங்கள் விருப்பங்கள்லாம் நிறைவேறும். குரு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். ரிஷபராசிக்காரர்கள் வருமானம் வந்து கொண்டே இருக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். ராசியிலிருந்து குரு உங்களுக்கு சில கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருந்தார். இப்போது அந்த கஷ்டங்கள் இருக்காது. ரெண்டாம் இடத்தில் குரு வந்ததனால் ஆறு குரு பார்க்கறதுனால வேலையில்லாத ரிஷபராசிக்காரர்கள் வேலை கிடைக்கும். பத்தாம் இடத்தை குரு பார்க்கறனால உங்களுக்கு வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். பதினொன்றாம் இடத்தில் சனி சுக்கிரன் இருக்கிறார்கள். பத்தாம் சனி பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறது சிறப்பு. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி நன்றாகவே இருக்கும். மாத பிற்பகுதியில் சூரியன் ராசிக்கு வந்து விடுவார். நாலாவது சூரியன் ராசி இருக்கிறது சிறப்பு தான். வீடு வாங்குகிற யோகம் ஏற்படும். புதுசாக வாகனம் வாங்குகிற யோகம் ஏற்படும். இந்த மாதம் ராகு கேது பயிற்சி இருக்கிறது. பத்தாம் இடத்தில் ராகு இருக்கிறார். ரிஷபராசிக்காரர் பத்தில் ராகு இருக்கிறது சிறப்பு. வருமானம் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கிறது. வெளிநாடு முயற்சிக்காக காத்து கொண்டிருக்கும் வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். ரெண்டாவது புதன் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறார். பணம் வரும், விரயமும் ஆகும். விரயத்தை சுப விரயமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு வர பணம் விரயமாகறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஏதாவது கல்விக்காக நீங்கள் செலவு பண்ணலாம்.
உங்கள் ஜாதகத்துக்கு யோகாதிபதியான கிரகம் சனி, சுக்கிரன், புதன் இதெல்லாம் நன்றாகவே இருக்கிறார்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நன்றாகவே இருக்கிறது.